அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே உளித்திரம்ல படிக்கிறேன். இன்னைக்கு நான் ஆஹ், நம்ம மலேசிய எழுத்தாளர் கே பாலமுருகன் அவரோட கனவிலிருந்து தப்பித்தவர்கள் அப்படின்ற புத்தகத்தை மேற்பார்வையிட போறேன். ஆஹ், இந்த மொத்தமா முப்பத்தி ஆறு கதைகள் இருக்கு. எல்லாமே கொஞ்சம் மர்மம் சார்ந்த கதையா தான் இருக்கு. அதுல இருந்து எனக்கு பிடித்த ஒரு கதை என்னன்னு பாத்தீங்கன்னா முற்சந்தி அப்படின்ற ஒரு கதை. இந்த கதை எப்படி மா- ஆரம்பிக்குதுன்னா, ஆஹ் இந்த கதை கொண்டு போறவரோட நண்பர் பேர் வந்துட்டு குமாரகுரு. அவர் வந்துட்டு இரண்டு மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு மூச்சந்தியில இறந்து விட்டார்ல. அப்ப அவரு அந்த கதையை கொண்டு போறவரோட தோட்டத்தின் நண்பர். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா எவ்வளவு க்ளோஸ்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சு வேலை கூடி ஒன்னா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. யாரோ ஒரு அந்த குமரகுரு எப்படி அடிபட்டு இறந்தாருன்னா, ஒரு பாலியல் வேலை செய்றவங்க, பாலியல் வேலை செய்யணும்னா தெரியும், ஆஹ் அவங்கள இறக்கி விட்டு ஆஹ் சாலை அந்த பெரிய சாலைக்குள்ள நுழையும் போது தான் அவனுக்கு ஆஹ் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு அங்க இருக்கிற கொய்த்தியாவ் கடைக்காரர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்ப அவன் அந்த கதை கொண்டு போறவருக்கு தெரியும், குமரகுரு அப்படிப்பட்ட ஆ- ஆள் இல்லை, அவன் நல்லவன் தான். ஆனா ஆஹ் முப்பத்தாறு வயசாகியும் கல்யாணம் ஆகலையே அப்படின்ற போது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம் தான், இப்படி பண்ணிருக்கலாம்னு யோசிக்கக்கூடிய விஷயம் தான். மன்னிக்க முடியாதுன்னு குற்றம்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா நம்மளுக்கு என்ன நடந்தது, உண்மை விஷயம் என்னன்னு தெரியல. அப்ப ஆஹ் அந்த அந்த சமயத்துலதான் அந்த குமரகுருவோட ஆஹ் சடலத்தை எடுத்து தூக்கி வீசுறாங்க ஆஹ் ஒரு லாரிக்குள்ள. அப்ப அந்த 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 ஒரு அஹ், அந்த தெரு வந்துட்டு அந்த ராத்திரிலாம் வந்துட்டு ரொம்ப அப்படியே நிறைய பேரோட குமிச்சு கிடக்கும். அந்த நேரத்துல ஏன் இவன் அந்த பொண்ணு கூட போனான் அப்படின்னு இந்த கதை கொண்டு போறதுக்கு ரொம்ப ஒரு சந்தேகம். அவன் இதுக்கெல்லாம் அஹ், விட வந்துட்டு அந்த பொண்ணு கிட்ட கேட்டாதான் தெரியும். அப்ப அந்த பொண்ணு வீட்டு அந்த ஸ்ட்ரீட்ல தான் இருக்குன்னு அவருக்கு புரிஞ்சிருக்கு. ஏன்னா அங்கதானே போய் இறக்கி விட்டுட்டு வளையும் போது அந்த முற்சந்தில அடிபட்டு இறந்துட்டாரு. அப்ப அந்த பொண்ணோட வீட்டை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னு தேடி கண்டுபிடிச்சிட்டு ஆஹ் போற வழியில யோசிக்கிறாரு. ஓ, அந்த பொண்ணு இன்னாரும் இன்னொரு வாடிக்கையாளர் கூட இது பண்ணிக்கிட்டு இருப்பா அப்படின்னு. அப்ப இவர் போகும்போது பாக்குறாரு. அண்ட் then அந்த பொண்ணோட வீடு கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு கதவை தட்டுறாரு. ஆஹ் தட்டும் பொழுது அவருக்கு ஒரே யோசனை, என்ன நடக்க போகுது, என்னவா இருக்கும், என்ன பேச்சு, என்ன பேச போறோம் அப்படின்ட்டு. அப்ப கதவை தட்டிட்டு ஆஹ் அந்த கதவை திறக்கிறாங்க. அந்த பொண்ணு அப்படியே ஆஹ் க- அந்த பொண்ணோட கண்ணுலாம் வந்துட்டு வீங்கி இருக்கு. ஏன்னா நிறைய ரொம்ப நாள் தூங்காம அப்படி வீங்கி கிடந்தா எப்படி இருக்கும். ஆஹ் அப்புறம் முடியெல்லாம் கலைஞ்சு போயிருக்கு. ஒரு தலைவிரி, ஒரு பேய் மாதிரி இருந்தாங்களாம் அவரை பாக்குறதுக்கு. அப்ப பார்த்துட்டோன்னே அவங்க சொன்ன ஒரு வார்த்தையோட இவர் அப்படியே வாயடிச்சு போய் பேசாம கிளம்பிட்டாரு. என்ன நடந்தது, ஏது நடந்தது, என்னன்னு எதுவுமே போடல. சோ இப்படிதான் இந்த கதை வந்துட்டு ஆஹ் ஆஹ் எழுதியிருக்காரு ஆஹ் கே பாலமுருகன் அவர்கள். ஆஹ் நல்ல ஒரு மர்மமான கதை. இந்த கதையில வந்துட்டு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு படிக்கணும் ரொம்ப ஆவலா இருக்கு. மாணவர்களுக்கும் இந்த கதையில இன்னும் படிக்கணும் படிக்கணும்னு ஆவலாக ஆஹ் ஏற்படுத்துது. ஆஹ் இதுதான் கனவிலிருந்து தப்பித்தவர்கள் அவ- அந்த கதை புத்தகத்துல இருந்து ஆஹ் முற்சந்தியோட ஆஹ் மேற்பார்வை. நன்றி.